அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்றில் அமைந்துள்ள யுகத்தின் பாடலை பாடி மகிழ்வோம்.
ஏடு தொடக்கி வைத்து என்னமை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை ஏடு தொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை, எழுகின்ற யுகத்தினோர் பாடலை.
நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம்.